கரெக்ட். அந்த ஈஷா சிங் அதிகாரிக்கு வந்து உண்மையிலே ஹேட்ஸ் ஆஃப். ஒரு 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 பெண் போலீஸ் அதிகாரி எப்படி வந்து ஒரு ஒரு சிம்ம சொப்பனமாக இருந்தாருக்குன்ற அந்த ஒரு காணொலியே சாட்சி. நீ எனக்கு சொல்லாத நான் என்ன பண்ணணும், உங்களால் 40 பேர் செத்து போயிருக்காங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கோவத்தை வந்து இன்னும் கொஞ்சம் புசியாக இருந்ததுன்னா பேசியிருந்தா அங்கேயே அரெஸ்ட் பண்ணிருப்பாங்க போல. அந்த அளவுக்கு அவங்க வந்து கோவத்தை பேசுகிறாங்க. என்னன்னா அவங்களுக்கு ஏன் அந்த கோவம் வருதுன்னா, கிட்டத்தட்ட சார் வந்து வழக்கம் போல், அதாவது சார் வந்து 10 மணி நேரம் 12 மணி நேரம் ஒரு ட்ரெயின் லேட்டாக வருது, ஃப்ளைட்டு லேட்டாக வருதுன்னா அது ஒரு இது 1.5 மணி நேரம் தான் கிட்டத்தட்ட. அதாவது 10லேருந்து 12 கொடுக்கப்பட்ட டைமில் இவர் ஒரு 11:30க்கு ஆரம்பிக்கிறார். அப்போ அதுவே வந்து 1.5 மணி நேரம் டிலே. யார்? அதிகாரியை பொறுத்தவரையிலும். அதிகாரி ஐபிஎஸ்க்கு வந்த அதிகாரி இல்லை ஒரு காவல்துறையில் படிச்சுட்டு வர அதிகாரி என்ன நினைப்பாங்க, பங்க்சுவாலிட்டி டைம்னா டைமுக்கு ஆரம்பிச்சு அவருக்கு தெரியாது, அவங்க இப்படி தான் நடந்துக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் இந்த கரூர் காவு வாங்கின கேஸில் அங்கேயுமே கரூரில் காவல்துறை போய் கெஞ்சி கேட்டாங்க அன்னைக்கு, தயவு செய்து போவேணாம் சொல்லுங்கள், இங்கேயே நிறுத்தி பேசுங்க, சீக்கிரமாக பேசுங்க, கூட்டத்தை கலைங்கன்னு அவங்களும் இதே கோரிக்கை வச்சாங்க. ஆனால் அன்னைக்கு நம்ம பக்கா மாஸ் கட்சி, அதனால் நான் சொல்கிறேன் நீங்கள் கேளுங்க, பாட்டு போடுங்க, திருப்பி உங்கள் விஜய் உங்கள் விஜய் பாட்டு போடணும், அதுக்கப்புறம் இன்னொரு பாட்டு போடணும், அப்புறம் விஜய் இது இன்னொரு பாட்டு போடணும், அப்புறம் திருப்பி மறுபடியும் யாரோ ஒருத்தர் பேச்சாளர் பேசுவாங்க, திருப்பி மறுபடியும் ரிப்பீட்டு, இப்படியே போட்டு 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 நேரத்தை வச்சுதான். இங்கே அதுக்கெல்லாம் வேலை கிடையாது. 11 to அதை 10 to 12 first அதை கட் ஷார்ட் பண்ணிட்டாங்க. ரெண்டாவது ஸ்கூலு பள்ளிக்கூடம்லாம் போனதுக்கப்புறம் அப்படியே போக்குவரத்து நெரிசல் இருக்குது. அது நியாயம்தான். ஒரு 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 லாரியோ ஒரு பைக்கோ ஒரு காரோ பாண்டிச்சேரியில் ஒரு சாலையில் பிரேக் டவுன் ஆயிடுச்சுனாலுமே அங்கே ஈசிஆர் ஃபுல்லாகவும் சரி டவுன் ஃபுல்லாகவுமே சரி டிராஃபிக் ஆகும். அது வந்து எல்லா இப்போ நாளைக்கு ஸ்டாலின் போனாலும் ஆகும், எடப்பாடி பழனிசாமி போனாலும் ஆகும், நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் போனாலும் ஆகும். அது இது தேர்தல் நேரம் அது நடக்கும். பட் கூட்டி கழிச்சு பார்க்கும்போது அரேஞ்ச்மெண்ட்ஸ் வந்து காவல்துறை ஓரளவுக்கு நல்லா பண்ணியிருக்காங்க. நான் அதை விட பாராட்டுக்குரியது தவெக தொண்டர்களோட அந்த நன்னடத்தை. சரி, நம்ம எப்போ பார்த்தாலும் மரத்தில் தாவுறாங்க, டிரான்ஸ்ஃபார்மரில் ஏறுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பேசுகிறோம். இன்னைக்கு டிரான்ஸ்ஃபார்மர் நான் கூட வீடியோ எல்லாம் எல்லா சேனல்லையும் மாற்றி மாற்றி பார்த்தேன், டிரான்ஸ்ஃபார்மர் எதுவுமே இல்லை பக்கத்தில் ஃபஸ்ட்டு. அப்புறமா கூட வேறு எதனா கம்புலாம் இருந்தது, அது மேலே ஏறி நின்று இருக்கலாம். பட் 5000 பேருன்னும் போது என்ன ஆயிடுச்சுன்னா, இடம் தான் இருக்கே, அண்ணன் தான் தெரியுறாரு, பஸ் மேலே காட்சி தான் தராரு, அப்புறம் எதுக்கு நம்ம முந்தி அடிக்கணுன்ற அந்த ஒரு இது இருந்தது. அப்புறம் இவங்க வழக்கமாக சொல்லுவாங்கல்ல, பயங்கரமாக கூட்டம் சேரும், பயங்கரமாக கூட்டம் சேரும். ஒரு போகிற வழியில் ரெண்டு சைடு நின்று இருக்கலாம்ல ஜனங்க. பனையூர்லேருந்து சார் போகிறாரு, இல்லை ஈசிஆர் வழியாக போகிறாரு, ஈசிஆரில் இந்த சைடு ஒரு 5000 பேர், அந்த சைடு 5000 பேர் ரோட்டில் நிற்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதற்கு நீங்கள் பர்மிஷன்லாம் வாங்க வேண்டியது. அதாவது இந்த கட்டுக்கதை இந்த இடத்துல அம்பலமாக வெளியில் வந்துச்சு. அண்ணன் வந்தால் லட்சம் பேர் வருவாங்க, அண்ணன் வந்தால் பயங்கரமான ஒரு கூட்டம் வரும் அப்படின்றது இங்கே எக்ஸ்போஸ் ஆகுது.